சிவபுரம் அப்படிங்கிற ஊர்ல சாவித்ரின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லா வீட்டுக்கும் மருமகங்கன்னு வந்துட்டா அந்த வீட்ல இருக்கிற மாமியார் அந்த மருமகங்களுக்கு நிறைய வேலைய கொடுத்துக்கிட்டு மாமியார் கால் மேல கால் போட்டுக்கிட்டு ராஜ்யம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எனக்கு அந்த குடுப்பனையே இல்ல. இந்த வீட்ல ரெண்டு மருமகங்க இருக்காளுங்க. நான் எந்திரிச்ச பின்னதான் அவளுங்க எந்திரிப்பாளுங்க. கோழி கூவுற நேரம் போய் அந்த கோழி குழம்புல கொதிச்சுக்கிட்டு இருக்கும், அப்பதான் எந்திரிப்பாளுங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டே சாவித்ரம்மா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா அக்ஷரா, கொஞ்சம் எந்திரிச்சு வேலை செய்யலாம் இல்லம்மா? அத்தை, நீங்க எப்பவுமே வாய திறந்தா என் பேரை தான் கூப்பிடுறீங்க. உங்க நாக்குல என்னோட பேரு எழுதிருக்கா? என் பேரை விட்டுட்டு அங்க பாருங்க, பத்மா இருக்கா, அவளை கூப்பிடுங்க. ஐயோ, இந்த பக்கம் சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே உங்க சண்டைய ஆரம்பிச்சிட்டீங்களா? அப்படி இல்லடி அக்ஷரா, நீ பெரிய மருமக, ரொம்ப நாளா உன்னோட பேரு தான் எனக்கு வரும். ஆ, வரும் வரும், எதுக்கு வராது? உங்க சின்ன மருமகனா உங்களுக்கு ரொம்ப பாசம்னு தெரியும் அத்தை எனக்கு. எதுக்குடி காலையிலேயே என்கிட்ட சண்டைக்கு வர? அப்படி இல்ல அத்தை, அக்கா சின்ன வயசுல புல்லட்ட முழுங்கிருப்பா போல, அதுக்குதான் எல்லா வார்த்தைகளும் புல்லட் மாதிரியே வருது. ஐயோ, ரெண்டு பேருமே சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க வாய்க்கு பூட்டு போட்டு உங்க கைக்கு வேலை கொடுங்கடி. அப்பப்பா, இந்த மண் வீட்டை எத்தனை தடவை கூட்டுனாலும் எங்கிருந்து தான் மண்ணு வருதுன்னே தெரியல. ஒரு நாளைக்கு 10 தடவை கூட்டுறனால நான் செத்து போயிடுவேன்னு தெரியுது. நீங்க வீடு கூட்டுறதுக்கே செத்து போயிடுவேன்னு சொல்றீங்க, ஆனா நானு இந்த அடுப்புல சமைச்சு சமைச்சு செத்து போற மாதிரி தான் இருக்கேன். அடுப்பு ஊதி ஊதி தலை வலிக்குது. இப்படி அத்தை மருமகங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க 3 பேரும் வீட்டு வேலை எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஊர்ல இருக்கிற வீரேந்திரா அப்படின்ற ஜமீன்தார் வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வீரையா அவங்க வீட்டுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ வாங்கிட்டு வந்தாரு. ஐயா, என்ன இது பாக்குறதுக்கு புதுசா இருக்கு? எங்க வீட்ல இருக்கிற காட்ரேஜ் கூட இதே மாதிரி தான் இருக்கும். புதுசா வந்த காட்ரேஜா இது? அப்போ ஜமீன்தாரரான வீரேந்திரா ஐயா அவளோட வார்த்தையை கேட்டு சிரிச்சுக்கிட்டே, இது பீர்வா இல்ல அக்ஷரா, இத ஃப்ரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. என்னது ஃபீஸா? இதுல என்னய்யா பண்ணுவாங்க? அப்படி என்ன இருக்கு இதுல? இதுல எந்த பொருள் வச்சாலுமே ஜில்லுன்னு இருக்கும். நீ சுடுதண்ணிய கொண்டு போய் வச்சாலும் அது சில்லுன்னு தான் இருக்கும். இப்படி நல்ல விவரமா சொன்னாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், அக்கா, அந்த ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப நாளாச்சு, ஆனா அதுக்குள்ள இருந்து நம்ம தண்ணி கூட எடுத்து குடிக்கல. அதுக்குள்ள நிறைய பழங்களை வச்சிருக்காங்கக்கா. அதுக்குள்ள இருக்கிற பழங்களை டேஸ்ட் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசையா இருக்கு. எனக்கு மட்டும் ஆசை இல்லைன்னு யோசிச்சியா தங்கச்சி? இவங்க எப்பவுமே அதுல இருக்கிற தண்ணிய குடிக்கும்போது எனக்கும் ஆசையா இருக்கும். அப்போ ஒரு வாட்டி குடிச்சு பார்க்கலாம் வாக்கா.
அவங்களோட பேச்ச கேட்ட சாவித்ரி, என்னங்கடி குசு குசுன்னு பேசுறீங்க, என்ன விஷயம்? அத்தை, நீங்க அந்த ஃப்ரிட்ஜ பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரிட்ஜ பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. எனக்கு தெரியுங்கடி, உங்களுக்கு ரொம்ப நாளா அந்த ஃப்ரிட்ஜ் மேல கண்ணு இருக்குன்னு. நம்ம இங்க வேலை செய்யதான் வந்திருக்கோம். நம்ம வேலை என்னவோ அதை செஞ்சுட்டு நம்ம இங்கிருந்து கிளம்பி போனோம். மத்தவங்க பொருள் மேல ஆசை வைக்க கூடாது. என்ன அத்தை நீங்க கூட இப்படி பேசுறீங்க? அந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஒரு பொருளை எடுத்து சாப்பிட்டா அவங்க சொத்து என்ன குறைஞ்சிருமா? நீ வாக்கா, நம்ம போய் சாப்பிடலாம் அப்படின்னு பத்மா அக்ஷரா ரெண்டு பேரும் ஃப்ரிட்ஜு கிட்ட போய் ஃப்ரிட்ஜை திறந்து அதுக்குள்ள இருந்து ஒரு பாட்டில் தண்ணியை எடுத்து தொட்டு பார்த்தாங்க. அப்பா, இந்த தண்ணி பாருடி எவ்வளவு ஜில்லுன்னு இருக்குன்னு, ஒரு வாட்டி தொட்டு பாரு. ஆமாக்கா, ஐஸ் கட்டிய தொட்ட மாதிரியே இருக்கு. இப்படி அவங்க ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணிய குடிச்சிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதே நேரத்துல வீரேந்திர பொண்டாட்டி கங்கா அவங்கள பார்த்து, ஏய் என்னடி செய்றீங்க, வாங்க இந்த பக்கம். அம்மா, அது ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கோமா. என்னங்கடி நீங்க ஃப்ரிட்ஜ பாக்குறது? உங்களை யாரடி உள்ள விட்டா? இந்த ஃப்ரிட்ஜோட விலை எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த அழுக்கு கையிலேயே ஃப்ரிட்ஜ போய் தொட்டு இருக்கீங்க. அங்க பாருங்க எப்படி அழுக்கா இருக்குன்னு. முதல்ல என் புருஷனை சொல்லணும், உங்களை மாதிரி ஆளுங்களை வேலைக்கு வச்சாருல, நீங்க செஞ்ச வேலைக்கு இதுல இருக்கிற பொருள் பாழாயிருச்சுன்னா? இப்படி ரொம்ப அவமானப்படுத்தி பேசினாங்க. அந்த வார்த்தையை கேட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. அந்த கங்காவுக்கு எவ்வளவு திமிரு! நம்மள மாதிரி ஏழைங்களை பார்த்தா இந்த மாதிரி இருக்கிற பணக்காரங்களுக்கு ரொம்ப தான் திமிரு. ஆமாண்டி, இந்த பூமியில அவங்க வீட்டுல மட்டும்தான் ஃப்ரிட்ஜ் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி பேசுறா. ஆமாக்கா, நம்ம கூட ஃப்ரிட்ஜ் வாங்கி அந்த கங்காவுக்கு நம்ம யாருன்னு காட்டணும். என்னது, நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்களா? முதல்ல இந்த வீட்டோட செவுர பாருங்கடி, மண்ணு செவுரு எப்ப விழுவோன்னு காத்துக்கிட்டு இருக்கு. முதல்ல அதை சரி பண்ணுங்க. அத்தை, அந்த பொம்பளை அவ்வளவு பேசி கூட உங்களுக்கு ரோஷம் வரலையா? எதுக்கு வரணும்? அந்த பொம்பளை என்ன பார்த்தா சொல்லுச்சு? உங்களை பார்த்து தானே சொல்லுச்சு. அந்த ஃப்ரிட்ஜுக்கு எவ்வளவுன்னு தெரியுமா? அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ வாங்கணுமானா நம்ம ஆயுசு முழுக்க வேலை செய்யணும். இருக்கிறதுக்கு விட்டுட்டு பறக்க போக கூடாதுரி. என்ன ஆனாலும் சரி, நாங்க ஃப்ரிட்ஜிய வாங்கியே வாங்குவோம், அவ்வளவுதான் அத்தை. மறுநாள்ல இருந்து அவங்க 3 பேரும் எப்பவும் போல வேலை செய்யாம அதிகமா வேலை செஞ்சு பணத்தை சேர்த்து வச்சு பட்டணத்துக்கு போனாங்க. இங்க பாருங்க, எங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரிட்ஜ காட்டுங்க அப்படி சொல்லி அவங்க கையில இருந்த காசை அந்த கடையோட முதலாளிக்கு கொடுத்தாங்க. அந்த முதலாளி பணத்தை பார்த்து, இங்க பாருங்கம்மா, இந்த காசுக்கு ஃப்ரிட்ஜ் இல்ல, ஃப்ரிட்ஜோட டோர் கூட வராது, இங்கிருந்து கிளம்பி போங்க. எதுக்கு வராது? கொஞ்சம் விலைய குறைச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜ கொடுங்க. என்னம்மா, இது என்ன காய்கறி கடையா? விலைய குறைச்சு கேக்குறீங்க? போங்க போங்க, இங்கிருந்து முதல்ல கிளம்பி போங்க.
ஆமா ஆமா, நாங்க என்ன போவோமா உன் கடையிலேயே உக்காந்துக்குவோமா? வாக்கா, நம்ம இங்கிருந்து போலாம். இப்படி சொல்லி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் எல்லா கடைக்கும் போனாங்க. ஆனா அவங்க கையில இருக்கிற காசுக்கு எங்கேயுமே ஃப்ரிட்ஜ் கிடைக்கல. நம்ம முதல்ல இந்த ஃப்ரிட்ஜ பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போயிருக்கணும். எவ்வளவு அவமானம் ஆயிடுச்சு பாரு நம்மளுக்கு. அப்ப நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னா இன்னும் எவ்வளவு நாளைக்கு கஷ்டப்படணும்க்கா? இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருந்தத அங்கேயே பக்கத்துல நின்னு இருக்கிற கிஷோர் கேட்டுட்டு அவங்க பக்கத்துல வந்து, நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் கடை இருந்தா எங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுங்க. உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவர் போல தெரியுது. இத்தனைக்கு உங்ககிட்ட எவ்வளவு காசு இருக்கு? அப்படி கேட்ட உடனே பத்மா அவ கையில இருக்கிற காசை எடுத்து கொடுத்தா. இங்க பாருங்க, என்கிட்ட இவ்ளோ காசு தான் இருக்கு. உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவர் போல தெரியுது. எங்களுக்கு ஒரு நல்ல விலையில நல்ல ஃப்ரிட்ஜை வாங்கி கொடுங்க. சரிங்க, இதோ பக்கத்திலேயே என்னோட ஃப்ரெண்டோட கடை இருக்கு. அங்க குறைவான விலைக்கு நல்ல ஃப்ரிட்ஜ் கிடைக்கும். வாங்க, என் கூட வந்தா உங்களுக்கு ஃப்ரிட்ஜை நான் வாங்கி கொடுக்கறேன். அந்த பேச்ச கேட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. கிஷோர் அவங்கள ஒரு கடைக்கு கூட்டிட்டு போய் ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கி கொடுத்தாரு. அக்கா, கடவுள் அருளால நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ரிட்ஜ் கிடைச்சிச்சு. இத கொண்டு போய் கங்காவுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரிட்ஜ தூக்கிக்கிட்டு அந்த ஊரு முழுக்க டங்கூரம் அடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ கொண்டு வந்தாங்க. அத அந்த ஊரு ஜனங்க பார்த்து, பரவாயில்லையே, ரெண்டு மருமகங்களும் சேர்ந்து சொன்னத சாதிச்சிட்டாங்க, ஃப்ரிட்ஜ வாங்கிட்டாங்க. இப்படி எல்லாரும் அவங்கள பத்தி பேசி புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அத்தை பாத்தீங்களா, நாங்க ஃப்ரிட்ஜ வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த கங்காவை விட பெரிய ஃப்ரிட்ஜ தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். அக்கா, பேசுனதெல்லாம் போதும், ஃப்ரிட்ஜ அங்க வச்சு ஆன் பண்ணலாம் வாங்க. இப்படி ஃப்ரிட்ஜ ஒரு இடத்துல வச்சு ஃப்ரிட்ஜுக்கு பூஜை பண்ணி பொட்டெல்லாம் வச்சு ஆரத்தி எடுத்து, அத்தை முதல்ல நீங்க தான் ஃப்ரிட்ஜோட சுவிட்ச போடணும், வாங்கத்த. சாவித்ரி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு போய் ஃப்ரிட்ஜ ஆன் பண்ணா. அவ்வளவுதான், ஃப்ரிட்ஜ்ல இருந்து புகையா வந்துச்சு. வீடெல்லாம் புகையில நிறைஞ்சு போச்சு. என்னடி இது, வீட்டுக்குள்ள இப்படி புகையா இருக்கு? பத்மா அக்ஷரா ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. உடனே பட்டணத்துக்கு போய் அவங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்த கிஷோரை பத்தி விசாரிச்சாங்க. அப்பதான் கிஷோர் ஃப்ராடுன்னு தெரிஞ்சிச்சு. அவன் காசை வாங்கிக்கிட்டு டூப்ளிகேட் பொருளை விக்கிறவன்னு தெரிஞ்சிச்சு. அக்கா, அப்படின்னு நம்ம மோசம் போயிட்டுமா? ஆமாண்டி, இத்தனை நாள் நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் தண்ணில விட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு தாண்டி நான் அப்பவே சொன்னேன், இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு போவாதீங்கடின்னு. யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை செஞ்சீங்கல, அப்படி தாண்டி ஆவும். இப்படி சாவித்திரம்மா சொன்ன உடனே அன்னையிலிருந்து ரெண்டு மருமகங்க பெருசா ஆசைப்படாம இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
வெங்கடாபுரத்துல இருக்கிற பிரபாகருக்கு அவனோட மகளான சரிதா அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அப்பா, நான் இனிமே காலேஜுக்கு போக மாட்டேன். அவ்வளோ தூரம் இருக்கிற காலேஜுக்கு எனக்கு இங்கிருந்து போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப நான் படிச்சு என்னப்பா பண்ண போறேன்? என்னடி, நாங்க என்ன உன்னை கூலி வேலைக்கு அனுப்புறோம்? காலேஜுக்கு தானே அனுப்புறோம். அது கூட எப்படி வீட்டு வாசல்லையே உனக்கு ஆட்டோ வரும். அந்த ஆட்டோல ஏறி நீ காலேஜுக்கு போறதுக்கு இவ்ளோ கஷ்டப்படுறியா? நீ நடந்து ஒன்னும் போகலையே. அப்பா பாருங்கப்பா, அம்மா எப்படி பேசுறாங்கன்னு நீங்களாச்சும் சொல்லுங்கப்பா. அவர் என்னடி சொல்றது? இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆட்டோ வரும், மரியாதைக்கு போய் படிச்சுட்டு வா. ஐயோ, ஏண்டி அந்த குழந்தைய அவ்வளோ கஷ்டப்படுத்துற? என்னது, நான் அவளுக்கு கஷ்டம் கொடுக்கறேனா? நான் என்ன அவளை காலையிலேயே எழுப்பி வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கிறேனா சொல்லுங்க? அப்படி நான் அவளை வேலை செய்ய வச்சுட்டா மட்டும் நீங்க பாத்துக்கிட்டு சும்மா இருப்பீங்களா? ஒரு கிளாஸ கூட கொண்டு போய் வைக்க மாட்டேங்கிறா. ஐயோ போதும்டி, சின்ன குழந்தைடி அது. இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? அவளை படிப்பை நிறுத்திட்டு வீட்டுல இருக்க வைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையாது அம்மா, இங்க வாடா. பிரபாகர் அவரோட மகளை பக்கத்துல கூப்பிட்டு உக்கார வச்சுக்கிட்டு, அம்மா சரிதா, உனக்கு அந்த காலேஜுக்கு போக பிடிக்கலன்னா வீட்லயே இரு, அந்த காலேஜை வீட்டுக்கு கொண்டு வரேன். ஆமா அப்பா, அப்படியே செய்யலாம். காலேஜ நம்ம வீட்டுக்கே வர மாதிரி செய்யலாம். என்னது, காலேஜ வீட்டுக்கு கொண்டு வரீங்களா? ஆமா ஆமா, உங்க அப்பா பெரிய ராஜா, நீ பெரிய இளவரசி, காலேஜை இவங்க வீட்டுக்கே கொண்டு வராங்களாம். பத்மா, நான் பெரிய ராஜா இல்லாம இருக்கலாம், ஆனா என்னோட பொண்ணு மனசுல நான் தான் பெரிய ராஜா. சரிதா, நீ எங்கேயுமே போக வேண்டாம், வீட்லயே இரு. அந்த காலேஜே உன்னை தேடிக்கிட்டு வீட்டுக்கு வரும். அப்படி வாக்க கொடுத்தாரு பிரபாகர். பிரபாகர் சொன்ன மாதிரியே மறுநாள் பிரபாகர் வீட்டுக்கு ஒருத்தர் வந்தாரு. அவரை பார்த்த பத்மா, யாருங்க நீங்க? இதுவரைக்கும் உங்களை இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்ல. இங்க பாருங்கம்மா, என் பேரு சுந்தரம். நான் உங்க பொண்ணு சரிதா படிக்கிற காலேஜில லெக்சரரா இருக்கிறேன். ஓ அப்படியா, சரி சரி, மன்னிச்சிடுங்க, வாங்க வந்து உக்காருங்க. பத்மா சுந்தரத்தை உக்கார சொல்லி குடிக்க தண்ணி கூட கொடுத்தா. அம்மா, சரிதா வீட்ல இல்லையா? இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சரிதா காலேஜுக்கு போக மாட்டேன்னு சொன்னா. நாளையிலிருந்து கண்டிப்பா அவளை காலேஜுக்கு அனுப்பி வைக்கிறேங்க. ஐயோ, அதுக்கு ஒன்னும் அவசியம் இல்லம்மா. நான் இங்க வந்திருக்கிற விஷயமே சரிதாக்கு பாடம் எடுக்கிறதுக்கு தான். இதுக்கப்புறமா எங்க காலேஜில இருந்து எப்பவுமே ஒரு லெக்சரர் வீட்டுக்கு வந்து சரிதாவுக்கு வீட்லயே பாடம் எடுப்பாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கே பிரபாகர் வந்தாரு. என்னங்க சுந்தரம், அதுக்குள்ளேயே வந்துட்டீங்களா? இன்னைக்கிலிருந்தே பாடத்தை ஆரம்பிக்க போறீங்களா? ஆமாங்க, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
அம்மா, சரிதா, சரிதா. சரிதா அவ ரூம்ல இருந்து வேகமா வெளியே வந்தா. அப்பா கூப்பிட்டீங்களா? என்னப்பா? உனக்கு நான் சொன்னேன் இல்லம்மா, இதுக்கப்புறம் காலேஜ் நம்ம வீட்டுக்கே வந்து உனக்கு பாடம் சொல்லி கொடுக்கோன்னு. இதோ பார், சார் வந்திருக்காரு, இனிமே உனக்கு வீட்லயே பாடம் எடுப்பாரு. சுந்தரம் சார் சரிதாவுக்கு ஒரு ரூம்ல பாடத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. என்னங்க நீங்க செஞ்சிருக்கிற வேலை? அந்த பொண்ணு அப்படி சொல்லுதுன்னா அவளுக்கு புத்தி சொல்லி காலேஜுக்கு அனுப்பி கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு பாடம் சொல்ல வீட்டுக்கே கூட்டிட்டு வந்த எப்படிங்க? என் பொண்ணு கேட்டா அந்த கடவுளை கூட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து காட்டுவேன். போதுங்க உங்களோட பெருமை, பாக்குறேன் இன்னும் நீங்க எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி எல்லாம் செய்யறீங்கன்னு. இன்னைக்கு அவ காலேஜுக்கு போக மாட்டான்னு அந்த காலேஜில இருந்து மாஸ்டரை கூட்டி வந்து இங்கேயே பாடம் சொல்லி கொடுக்குறீங்க. நாளைக்கு கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அங்க போக மாட்டேன்னா மாப்பிள்ளை இங்கே கூட்டிட்டு வருவீங்களா? ஆமா, அப்படிதான் செய்வேன். ஆமா, என் பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு எதுக்கு புருஷன் வீட்டுக்கு அனுப்பணும்? அதுக்கு பொண்ணுக்கு கல்யாணம் கூட செய்ய மாட்டீங்களா? செய்யுவேன். ஆனா வீட்டு மாப்பிள்ளையோட என் வீட்லயே இருக்கிற பையனுக்கு தான் என் பொண்ணை கொடுத்து கல்யாணம் செய்வேன். என்னது, வீட்டு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரீங்களா? இப்படி இருந்தா அவளுக்கு கல்யாணம் ஆன மாதிரி தான். ஏன் முடியாது? ராஜா மாதிரி ஒரு மாப்பிள்ளைய என் பொண்ணுக்கு கண்டிப்பா கூட்டிட்டு வருவேன். இப்படி பிரபாகர் சரிதா என்ன சொன்னாலும் இல்ல அப்படின்னு சொல்லாம எல்லாம் செஞ்சு கொடுத்து பாசமா பொண்ண பாத்துக்கிட்டு இருந்தாரு. இப்படி கொஞ்ச நாள்லயே சரிதாவோட படிப்பு கூட முடிஞ்சிச்சு. என்னங்க, சரிதா படிப்பு முடிஞ்சு ரொம்ப நாளாச்சு, இன்னும் சரிதாக்கு நீங்க ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் செஞ்சு வைக்கல. அவ வயசுல இருக்கிற பசங்களுக்கு கல்யாணமாயி குழந்தைங்க கூட ஆயிப்போச்சு. அப்படின்னா எனக்கு ஒன்னும் தெரியலன்னு சொல்றியா பத்மா? நான் கூட என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நல்ல சம்பந்தம் வந்தா என் பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். இன்னும் கொஞ்ச நாள்லயே என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்குவேன். ஆஹா, எவ்வளவு நல்ல விஷயத்த சொல்லிருக்கீங்க. இருங்க, உங்களுக்கு சர்க்கரையை கொண்டு வரேன். அப்படி சொல்லி பத்மா பிரபாகர் வாய்க்கு சர்க்கரைய கொண்டு வந்து போட்டா. இப்படி பிரபாகர் கொஞ்ச நாள்லயே தன்னோட பொண்ணுக்கு ஒரு நல்ல வரனை கூட்டிட்டு வந்தான். எனக்கு உங்க சரிதாவை ரொம்பவே பிடிச்சு போச்சு. உங்க சரிதாவுக்கும் என்ன பிடிச்சிருச்சுன்னா சம்மந்தத்தை பேசலாம். நான் முதல்லயே என் பொண்ணுகிட்ட பேசிட்டேங்க. ஆனா எங்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. சொல்லுங்க. வரதட்சணை எதுவுமே எங்களுக்கு வேண்டாங்க. ஐயோ, வரதட்சணை பத்தி எதுவுமே இல்லைங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உங்க பையன் என் வீட்லயே வந்து இருக்கணும். வீட்லயே வந்து இருக்கணும்னா என்னன்னு விஷயத்த சரியா சொல்லுங்க.
ஒன்னும் இல்லைங்க, வீட்டு மாப்பிள்ளையா வந்து இருக்கணும். அப்படி கேட்ட உடனே அங்க இருந்தவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. என்னங்க நீங்க பேசுறது? அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நீங்க முதல்லயே சொல்லிருந்தீங்கன்னா நாங்க இங்க வந்தே இருக்க மாட்டோம்ல. அப்படி உங்களுக்கு உங்க பொண்ணு மேல அவ்வளவு பாசம் இருந்தா உங்க பொண்ணுக்கு கல்யாணம் செய்யாம வீட்லயே வச்சுக்கங்க. இப்படி அவங்க நடுவுல ஒரு சண்டை நடந்துச்சு. வீட்டு மாப்பிள்ளைய ஒத்துக்காம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி சரிதாவுக்கு எத்தனை மாப்பிள்ளை பார்த்தாலும் வீட்டு மாப்பிள்ளையா வர்றதுக்கு பிடிக்காம எல்லாரும் வந்தவங்க கிளம்பி போய்கிட்டே இருந்தாங்க. ஏங்க, நீங்களாச்சும் ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு மட்டும்தான் சரிதா மேல பாசம் இருக்கா? எனக்கு கூட பாசம் இருக்கு. அதுக்குன்னு அவளை அப்படியே போகட்டும்னு விட முடியுமா? வீட்டு மாப்பிள்ளைன்னு சொன்னா யாரு கூட முன்னாடி வரமாட்டாங்க. இப்பவாவது உங்களோட யோசனைய மாத்திக்கிட்டு பொண்ணுக்கு கல்யாணம் செய்யுங்க அப்படி சொன்னா பத்மா. அதுக்கப்புறமா பிரபாகர் பத்மா சொன்னதை கூட யோசிச்சு பார்த்தாரு. பத்மா, நீ சொல்றது கூட நிஜம்தான். நான் இப்படியே உக்காந்திருந்தா நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாதோன்னு எனக்கு கூட ரொம்ப பயமா இருக்கு. சரி, அவளுக்கு கூட சராசரியா கல்யாணம் செஞ்சு அவளோட புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கலாம். எவ்வளோ நல்ல வார்த்தை சொன்னீங்கங்க. இதுக்கப்புறமா பாருங்க நம்ம பொண்ணுக்கு எவ்வளவு நல்ல சம்பந்தம் வருதுன்னு. அதுக்கப்புறம் அஜய் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு சரிதாவை கொடுத்து ஆடம்பரமா கல்யாணம் செஞ்சாங்க. மாப்பிள, எங்க பொண்ண நீங்க தான் பத்திரமா பாத்துக்கணும். எங்களுக்கு எப்ப எங்க பொண்ண பாக்கணும்னு தோணுதோ அப்ப எங்க பொண்ண கண்டிப்பா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரீங்களா? அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே கண்ணீர் விட்டாங்க. இப்படி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சரிதா அவளோட புருஷன் வீட்டுல இருக்கும்போது பிரபாகருக்கு மட்டும் தன்னோட மகளை எப்ப பாக்குவோன்னு மனசு ஏங்கிக்கிட்டு இருந்துச்சு. என்னங்க ஆயிருக்கு உங்களுக்கு? உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க சரியா சாப்பிடுறது இல்ல, தூங்குறது இல்ல, இப்படியே இருந்தா எப்படிங்க? அது இல்ல பத்மா, கல்யாணமாயி இவ்வளோ நாள் ஆனாலும் என் பொண்ணுக்கு என்ன பார்க்கணும்னு தோணலையா? எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எனக்கு போய் என் பொண்ணை பார்த்துட்டு வரணும். என்னது, உங்க பொண்ணை பார்க்கணுமா? உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி 2 நாள் தாங்க ஆச்சு. உங்க பொண்ணு ஒன்னும் அங்க கஷ்டப்படல. அவளை நல்லா பாத்துக்கிறதுக்கு அங்க நிறைய பேர் இருக்காங்க. இல்ல பத்மா, எனக்கு உடனே போய் என் பொண்ணை கண்டிப்பா பார்க்கணும். டைமை பாத்தீங்களா? இந்த நடு ராத்திரியில உங்க பொண்ணை போய் பார்க்க முடியுமா? படுத்து தூங்குங்க, காலையில போய் பார்க்கலாம் அப்படின்னு பத்மா அவ புருஷனுக்கு சொன்னா. பிரபாகர் எப்ப விடியும் அப்படின்னு காத்துக்கிட்டு படுத்துட்டு இருந்தாரு. பத்மா, சரிதாவுக்கு புடிச்ச எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டியா? சரி வா கிளம்பலாம். பத்மா பிரபாகர் 2 பேரும் சேர்ந்து தன்னோட பொண்ணுக்கு பிடிச்ச எல்லா பொருளுங்களையும் எடுத்துக்கிட்டு கிளம்புனாங்க. அப்போ பக்கத்து வீட்ல இருந்து சரிதாவோட குரலு அவங்களுக்கு கேட்டுச்சு.
பத்மா, அந்த குரலை கேட்டியா? அந்த குரல் அப்படியே நம்ம சரிதாவோடது மாதிரியே இருக்கு. ஆமாங்க, ஆனா நம்ம சரிதா எதனால பக்கத்து வீட்டுக்கு வருவா? இப்படி சந்தேகத்துல அந்த வீட்ல போய் பார்க்கும்போது அஜய் அதுக்கப்புறம் தன்னோட மகளான சரிதா இருந்தா. அவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்டு, அம்மா சரிதா, நீங்க என்னம்மா இங்க? மாமா, உங்களுக்கு மட்டும்தான் உங்க பொண்ணு மேல பாசமா? உங்க பொண்ணுக்கு உங்க மேல பாசம் இல்லையா? கல்யாணம் ஆன நாள்ல இருந்து எங்க அப்பாவை பார்க்கணும், எங்க அப்பாவை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அவ பேச்ச கேட்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அவ உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு. அதனாலதான் இந்த வீட்டை வாங்கி இங்கேயே வந்தோம். அப்போ இதுக்கப்புறம் என் பொண்ணு என் வீட்டு பக்கத்திலேயே இருப்பாளா? ஆமா அத்தை, பிறந்த வீட்டு பக்கத்திலேயே புருஷன் வீடு. அப்படி அஜய் சொன்ன உடனே எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.